திமுகவில் சீனியர் ஜூனியர் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வேளையில் உட்கட்சி பிரச்சனை சமாளிக்க முடியாமல் இருக்கும் சூழ்நிலையில் கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வர தொடங்கியிருப்பது திமுகவுக்கு நெருக்கடிக்கு மேல் நெருக்கடியாக அமைந்துள்ளது. தேசிய மாநில நெடுஞ்சாலை மற்றும் உள்ளாட்சித்துறைக்கு சொந்தமான இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து கட்சி கொடி கம்பங்களையும் பனிரெண்டு வாரங்களில் அகற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. இதனையடுத்து திமுக பொதுச் செயலாளர் duraimurugan பொது இடங்களில் உள்ள திமுக கொடிக்கம்பங்களை மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் வார்டு கிளைக்கழக நிர்வாகிகள் அகற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். துரைமுருகனின் இந்த பேச்சை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் விமர்சித்துள்ளார். துரைமுருகனின் இந்த அறிவிப்பு எங்களை போன்றவர்களை இக்கட்டான நிலைக்கு தள்ளியிருக்கிறது. குறைந்தபட்சம் அரசியல் கட்சிகளுக்கு எதிரான இந்த தீர்ப்பு குறித்து மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கலாம். இல்லை, தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளை அழைத்து அந்த தீர்ப்பு குறித்து கலந்தாலோசித்திருக்கலாம் என்றார். எந்த அணுகுமுறையும் மேற்கொள்ளாமல் நாங்கள் தன்னிச்சையாக அகற்றிக் கொள்கிறோம் என கூறியுள்ளனர். இது திமுகவின் சொந்த பிரச்சனை அல்ல. அரசியல் கட்சி, கொடி என அனைத்தும் சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம். போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும் கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என கூறினால் சரியாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் திமுக தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் சண்முகம் கேட்டுக்கொண்டார். இந்த பேச்சை அடுத்து duraimurugan நேற்று இரவே கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகி ஒருவருக்கு போன் செய்த duraimurugan, எப்படி சண்முகம் இது போன்ற கருத்தை எங்களை போன்ற தலைவர்களிடம் தெரிவிக்காமல் பொதுவெளியில் கூறுவது இது சரியில்லை என பேசியதற்கு அந்த நிர்வாகியும் கூட்டணி கட்சியிடம் ஒரு வார்த்தை நீங்கள் கேட்காமல் தன்னிச்சையாக முடிவெடுப்பதாலே இது போன்ற கருத்துக்களை வெளியில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே சண்முகம் திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை பொதுவெளியில் கூறியதால் ஸ்டாலின் எப்படி கூட்டணியை தக்க வைத்துக் கொள்வது, அவர்களுக்கு தேவையான நிவர்த்திகளை பூர்த்தி செய்ய சொல்லியிருப்பதாக அமைச்சர் ஒருவருக்கு அந்த பணியை கொடுத்திருப்பதாகவும் சில தகவல் அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இப்போது thirumavalavan ஒரு பக்கம் என்றால் கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் குடைச்சல் கொடுப்பதால் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என இரண்டாம் கட்ட தலைவர்களுடன் ஆலோசனை செய்ய முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.